சீனாவில் தற்போது பரவி வரும் H M P V human metapneumo virus மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருவதுடன், முன்னைய கொரோனா வைரஸின் அனுபவங்களை மீண்டும் நினைவுகூரச் செய்கிறது. இது சுவாசத்துடன் தொடர்புடைய ஒரு வைரஸ் வகையாகும், மேலும் குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பாற்றல் குறைந்தவர்களை அதிகம் பாதிக்கிறது. இந்த வைரஸ் பற்றிய முழுமையான தகவல்களையும் அதனுடைய தாக்கத்தையும் தடுப்புச் செயல்முறைகளை பார்ப்போம். H M P V virus பற்றிய அறிமுகம். H M P V human metapneumo virus என்பது சுவாச மண்டலத்தை தாக்கும் பரமிக்சோவிரடாய் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வைரஸ் ஆகும். இந்த வைரஸ் பொதுவாக குளிர்காலங்களில் பரவுவதால் குளிர்கால வைரஸ் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இது முதன்மையாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய் தாங்கும் சக்தி குறைந்தவர்களை தாக்குகிறது. இந்த வைரஸால் மிகச் சிறிய நோயாளிகளுக்கும் உடல் நிலை மோசமானவர்களுக்கும் நிமோனியா மற்றும் மூச்சுத் திணறல் போன்ற கடுமையான சிக்கல்கள் ஏற்படுகின்றன. வைரஸின் அறிகுறிகள். H M P V வைரஸின் அறிகுறிகள் பலவற்றிலும் கொரோனா வைரஸை ஒத்திருக்கின்றன, ஆனால் சில தனித்துவமான அம்சங்களும் உள்ளன. பொதுவான அறிகுறிகள்: இருமல், காய்ச்சல், மூச்சு திணறல், மூக்கடைப்பு, சோர்வு, தொண்டை வலி, நுரையீரல் சத்தம். கடுமையான நிலைகளில் நிமோனியா. முக்கிய அம்சங்கள்: சிறிய குழந்தைகள், குறிப்பாக ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள், மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். முதியவர்களில் இது குறுகிய கால மூச்சுத் திணறலுடன் நுரையீரலில் நீர்ச்சம்பளம் உருவாக்கும். பரவல் முறை. H M P V virus முக்கியமாக சுவாசத்துடன் தொடர்புடைய உறவுகளை உள்ளடக்கிய பரவல் முறைகளின் மூலம் பரவுகிறது. நெருங்கிய தொடர்பு, வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களுடன் நெருங்கி பேசுவது, அசையாமல் கை கொடுப்பது போன்ற காரணங்கள். தும்மல் மற்றும் இருமல், இந்த வழிகளில் வைரஸ் உள்ளிருக்கும் நீர்த்துகள்கள் மற்றவர்களுக்கு சென்றடைகின்றன. தொட்ட பொருட்கள், வைரஸ் பாதித்த பொருட்களை தொடுவதால் அதன் மூலம் நம் உடலுக்குள் செல்ல வாய்ப்பு உள்ளது. சீனாவில் தற்போதைய நிலை. H M P V virus சீனாவில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருவதால் அந்நாட்டின் சுகாதார அமைப்புகள் அதிக கவனத்துடன் செயல்பட்டு வருகின்றன. மருத்துவமனைகள் நிரம்பி வழிகின்றன. H M P V தொற்றுக்கான நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரித்து மருத்துவமனைகள் நிரம்பியுள்ளன. குறிப்பாக குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்படுவதால் குழந்தைகள் மருத்துவமனைகளில் சிகிச்சை வசதிகள் குறைவாக உள்ளன. சுடுகாடுகளில் நெருக்கடி. இந்த வைரஸால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து சுடுகாடுகளில் கூட இடமின்றி நெருக்கடி நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுகாதார அவசரநிலை. பல மாகாணங்களில் சுகாதார அவசரநிலை அறிவிக்கப்படலாம் என்ற அபாயம் நிலவுகிறது. தடுக்க மற்றும் கையாள வழிகள். H M P V virus பரவலை தடுக்க சுகாதார வல்லுநர்கள் சில முக்கிய நடவடிக்கைகளை பரிந்துரைக்கின்றனர். தடுப்பூசி. இந்த வைரசுக்கு தற்போது எந்த தடுப்பூசியும் இல்லை. எனவே பரவலை கட்டுப்படுத்த பிற முறைகளை முன்னேற்பாடு செய்ய வேண்டும். தொடர்ச்சியான சுத்தம். கைகளை அடிக்கடி சோப்பும் நீரும் பயன்படுத்தி கழுவுங்கள். கைகளை கழுவாமல் முகத்தை, மூக்கை அல்லது வாயை தொடாதீர்கள். வீட்டையும் அலுவலக இடங்களையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தொற்றிலிருந்து தற்காப்பு. பொது இடங்களில் மாஸ்க் அணிதல். H M P V அறிகுறிகளுடன் உள்ளவர்களிடம் நெருங்கிய தொடர்பை தவிர்த்து நடந்து கொள்ளல். ஏர் கண்டிஷன்கள் மற்றும் பொது பயன்படுத்தும் பொருட்களை சுத்தமாக வைத்தல்.
உடல் ஆரோக்கியம் மேம்பாடு. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொண்டு உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் நிறைய தண்ணீர் குடிக்கவும். மருத்துவ உதவி. H M P V அறிகுறிகள் தோன்றிய உடனே மருத்துவரை அணுகி சிகிச்சை மேற்கொள்ளவும். தாமதிக்காமல் மருத்துவ சோதனைகளை செய்யவும். சர்வதேச சாத்தியங்கள். சீனாவிலிருந்து மற்ற நாடுகளுக்கு வைரஸ் பரவும் ஆபத்து அதிகம் உள்ளது. சீனாவுடன் அதிக வணிக மற்றும் போக்குவரத்து தொடர்புடைய நாடுகள் விமான நிலையங்களில் உச்சகட்ட கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றன. முன்னைய கொரோனா அனுபவம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கொரோனா வைரஸ் முதன்முதலாக சீனாவின் உகான் நகரில் பரவியது. உலகளாவிய பெருந்தொற்றை உருவாக்கி மில்லியன் கணக்கான உயிர்களை பறித்து பொருளாதாரத்துக்கும் சீரழிவை ஏற்படுத்தியது. இந்நிலையில் H M P V virus மீண்டும் அதேபோல ஒரு பேரிடரை உருவாக்குமோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. தொடர்ச்சியான விழிப்புணர்வு தேவை. H M P V வைரஸின் தாக்கத்தை குறைக்க உலகளாவிய சுகாதார அமைப்புகள் மற்றும் நாட்டுமட்ட சுகாதார அமைப்புகள் மிகுந்த கவனத்துடன் செயல்படுகின்றன. மக்களும் விழிப்புணர்வுடன் சுகாதார வழிகாட்டுதல்களை பின்பற்ற வேண்டும். இந்த வைரஸை கட்டுப்படுத்தவும் தொற்றுநோய்களிலிருந்து மக்களை பாதுகாக்கவும் ஒவ்வொருவரும் தங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். விழிப்புணர்வும் சுகாதார முறைகளும் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.